Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ லைக்கா நிறுவனம் இப்போ களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் ப்ரொமோஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நேற்று திருச்சியில் இருக்கக்கூடிய என்ஐடி காலேஜ் அங்கே விஜய் ரக்ஷன், அப்புறம் துஷாரா விஜயன், ரித்திகா சிங் இவங்கெல்லாம் வந்து நேற்று போயிட்டு அங்கே ப்ரொமோஷனில் ஈடுபட்டிருக்காங்க. வேட்டையன் படத்தோட ப்ரொமோஷன் ஆக்சுவலி அங்கே வந்து ஒரு ஈவெண்ட் வந்து அட்டன் பண்ண போயிருக்காங்க. அப்படியே அங்கே வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அஃபிஷியலாக லைக்கா நிறுவனம் நேற்றுக்கே இது சம்மந்தமாக ட்வீட்டும் போட்டிருந்தாங்க. அதை மட்டும் அந்த வீடியோஸும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ட்விட்டரில் போய் பாருங்க. இப்போ லைக்கா நிறுவனமே அஃபிஷியலாக அதுக்காக அந்த வீடியோலாம் போட்டுட்டாங்க. ஸோ அஃபிஷியலாக ஆரம்பிச்சாச்சு. ஸோ ப்ரொமோஷன் வந்து இங்கே ஆரம்பிச்சாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா இங்கே பண்ணுறது பெரிய மேட்டர் கிடையாது. அவன் வந்து நார்த் இந்தியாவில் போய் பண்ணணும், பாலிவுட்ல போய் பண்ணணும். அதுதான் இப்போ எல்லாருமே வந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கு. அதற்கான ஏற்பாடுகளும் பண்ணிட்டதாக சொல்றாங்க. அநேகமாக இந்த வீக் டேஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா பாலிவுட்ல போய் பண்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னாக்கா பண்ண போறாங்க அப்படின்ற நியூஸஸும் வந்து இருக்கு. ஏன்னா தெலுங்குல பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜூனியர் என்டிஆரோட தேவாரா படம் ரிலீஸ் அப்போ அங்க இன்டர்வல் டைம்ல ரஜினி சாரோட வேட்டையன் படத்தோடைய அந்த ட்ரெய்லர் போட்டு காட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது அங்க நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. அங்கேயும் ஒரு ப்ரொமோஷன் போட்டுற வேண்டியதான் தெலுங்குலையும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிருக்காங்களாம். ஸோ பாலிவுட்ல ஒரு ப்ரொமோஷனும் தெலுங்குல ஒரு ப்ரொமோஷனும் அடுத்து வரக்கூடிய இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ள நம்ம கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் ரிலீஸ்க்கு முன்னாடி. ஸோ நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? இது இல்லாம இப்போ அக்டோபர் செகண்ட் அன்னைக்கு இந்த படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது. அநேகமாக அந்த ட்ரெய்லர் ஈவெண்ட்டை கூட அநேகமாக பாலிவுட்லயோ இல்ல தெலுங்குலயோ கூட ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படிதான் நியூஸஸ் வந்துன்னு இருக்கு நமக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக்கா நிறுவனம் அவங்க என்ன சொல்ல போறாங்கன்றதை அவங்க தான் அஃபிஷியலாக சொல்லணும். ஆனால் அவங்க ஏதோ ஒரு பெருசாக பிளான் வச்சிருக்காங்கன்றது மட்டும் தெரியுது. இது இல்லாமல் நேற்றுக்கு நம்ம பார்த்துருந்தோம், ஜப்பான்லேயும் ரஜினி சாரோட படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களே ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காலாம் டிக்கெட் புக்கிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா தாறு மாறா போயின்னு இருக்கு. நல்ல ஒரு நம்பர் சொல்லின்னு இருக்காங்க. பட் ஒரு ரவுண்ட் ஃபிகர்ஸ் வரட்டும், அப்போ நம்ம சொன்னால் அது கெத்தாக இருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த ரவுண்ட் ஃபிகர்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிருக்கேன். அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து நம்ம அதை பற்றி பேசுவோம். உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.